ரொம்ப நேரம் என்ன பண்ண? ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க விகே. வாய்ஸ் மியூட்டட் வந்துருச்சு. ஃபங்க்ஷன்லாம் இல்லை, நாளைக்கு கோயிலுக்கு போகிறோமா, அதனால ஃபங்க்ஷன்லாம் இல்லை ப்ரோ. சக்தி ஓனர் எங்கே போனீங்க? Morning live late, yesterday evening வரவே இல்லை. ஐயோ, வேலை செம்ம வேலை, நான் என்ன பண்ணுறது?
அம்மா அம்மா சாப்பிடுவா.
கோயிலுக்கு போகிறோம், அதனால்.
Look at so cute, thank you. V K போயாச்சா? சாப்பிட்டாச்சா?
நல்ல வேலை.
சக்தி சாப்பிட்டாச்சா?
பாயாயிட்டான்.
ஸோ லைவ் பார்க்குறேன், லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க.
மாசோல் மாசோல்.
ஓகே. படத்துக்கு போயிருப்பாங்க. ஐயையோ, அது என் வாழ் ஏ அது என் வாழ்க்கையில நடக்க சாப்பிடு.
மாசோல் மாட்டிக்கலாம், மாட்டி மாட்டிக்கலாம். அம்மா சாப்பிடவா? மாசல் மாட்டிக்கலாம்.
என் வாழ்க்கையில அது நடக்கவே நடக்காது.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்க வேற கம்முன்னு இருங்க.
அம்மா சாப்பிடவா?
சொல்லாம போயிட்டீங்க, எங்க நிலைமை கொஞ்சம் யோசிச்சிங்களா?
தனி சாப்பிட போறான்.
ஏய், சொல்லாமலாம் போல, எங்கேயும் போல, நான் வீட்டில் தான் இருந்தேன்.
தனி தொட்டு. அம்மா தனி.
நேற்று சாமி ஊரில் வந்துச்சு, ஹஸ்பண்ட் சீக்கிரமா வந்துச்சு, கடைக்கு போயிட்டோம் காய்கறி வாங்குறதுக்கு.
அம்மா அம்மா தண்ணி தொட்டு சாப்பிட போறான்.
தண்ணி சோறு இருக்குது. கடைக்கு போயிட்டோம். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம்.
இல்லை போய் தண்ணி.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கடைக்கு போகணும்பா, கடைக்கு. நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்ல, அதனால் அது அம் கோவிலுக்கு சாரி, என் பையனுக்கு மொட்டை அடிப்போம், அவனுக்கு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு வர போகணும். காய்கறி வீட்டுக்கு கொஞ்சம் தேவை, அதெல்லாம் வாங்கிட்டு வர போகணும். அதான் இல்லை வெயிட் பண்ணோம் லைவுக்கு.
தொட்டு சாப்பிட வேணுமா?
ஓ ஐயோ சக்தி,
தொட்டு சாப்பிடவா? தொட்டு வேணுமா?
சாரி சக்தி. டெய்லி சொல்லி வெறு வெறுப்பேத்தும் படத்துக்கு போகலையா? ஏ வீக்கே, அது எங்க நடக்கவே நடக்காது எனக்கும். ஸோ லைவ் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் லைவ் பார்க்குறீங்க. And Safeera hi, Indonesia welcome welcome.
சாப்பிட்டு
சாப்பிட்டாச்சுங்களா சஃபீரா? என்ன சாப்பிட்டு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Murugan hi bro, welcome. டசஸ் டோம் first live வந்தீங்க, வாங்க welcome டசஸ் டோம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஸோ லைவ் பார்க்குறேன், லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க, ஓகேவா? சௌமி வந்தா கேட்டேன்னு சொல்லுங்க. ஏன் இப்போ நீங்கள் போகிற சக்தி சாப்பிட்டியா சக்தி? டெய்லி சொல்லி வெறுப்பேற்றுவோம். டேய் ஹரி அபிஷேகன் ஓடிடு. ஸோ லைவ் பார்க்குற எல்லாரும் welcome. காலை வணக்கம். காலை வணக்கம் இல்லை, இது மதிய வணக்கம் இல்லை, கரெக்ட் தானே? ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ சாப்பிட்டேன் மார்னிங் பொங்கல்.
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிடலாமா?
ஹாய் அக்கா, லைவ்ல தான் இருக்கேன். செல்வலிங்கம் ஹாய். இப்போ எங்கே போகிற சக்தி? இப்போ லைவ் விட்டு போகிறேன்ற. தேவா அக்கா உங்கள் ஏஜ் என்ன? Twenty nine. So live பார்க்குறேன், லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி லைவ் பாருங்க, ஓகேவா? சாரி, நேற்று ஈவினிங் வெயிட் பண்ணீங்களா? இல்லை இல்லை, எல்லோரும் லைவ் வந்தா ஏன் லைவ்லேயே தான் உக்காண்ட்ருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் வரலையே நான். ஹஸ்பண்டே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஈவினிங் லைவ் போக மாட்டேன், மதிய லைவ் மட்டும்தான் இதுக்கப்புறம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒர்க்கே இருக்குது, அதான் சவு வந்தால் கேட்டேன்னு சொல்லுங்கள். முத்தழகன் ஹாய் கசர். Okay okay.
சரி சைலண்ட் மாவே சை திரும்பு திரும்பு. சரி இதான் ஃபஸ்ட். அப்போது ஈவினிங் லைவ் இல்லையா இனிமே? பார்க்கலாம். எல்லாரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க பாருங்க. எனி டைம் லைவ் லைவ்லேயே உட்காந்துருக்கேன், லைவ் வேறு வேலையே இல்லையா உனக்கு அப்படி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்கள் முதல் கமெண்ட் போட்டதே நான் தான். ஓ அப்படிங்களா, வாங்க. அழுவா அழுவழுவையாக வருது எனக்கு இந்த இந்த மாதிரி கமெண்ட்லாம் பார்க்கும்போது. அட எங்கே பாப்பு பாப்பு வெளில இருக்காங்க. பாலாராஜா ஹாய் welcome. சாப்பிட்டாச்சா? கரண்ட் வேறு நின்றுருக்கு. எனி டைம் எங்கே இருக்கீங்க? வராத அப்படி எப்பயாச்சும் தான். ஐயோ நீ அப்படியே ஒரு போய் புள்ளிய பற்றியா? மார்னிங் லைவ் வரேன்னா, டூ ஓ கிளாக் லைவ் வரேன்னா, அதாட எப்போ வரேன்? ஈவினிங் வரேன்னா, த்ரீ டைம் லைவ் வரல. தங்கராஜ் வாங்க welcome hi. சாப்பிட்டாச்சா அக்கா? வாங்க சிவன் நைனார் ஹாய்.
பச்சை கலர், பச்சை கலர்.
ஏய் என்ன பாபு?
இல்ல நாதா நான் நான் pink colour, pink colour, yellow colour.
Venkatesan hi welcome. சாப்பிட்டாச்சா?
நானா பிங்க் கலர், நானா பிங்க் கலர். ஐ மூஞ்சி மூஞ்சி.
பாவே என்ன பாவே சைலண்டாக இருக்குல்ல சொல்கிறேன்.
கலர் இப்ப இப்ப yellow colour.
நான் அழகா இருக்கேனா? ஆ அழகா இருக்கீங்க சிவா ப்ரோ.
Pink.
என்ன சாப்பிட்டீங்க? Curd rice. Mute பண்ணிட்டு பேசலாமா? திட்டாதீங்க ஓனர். டென்ஷன் பண்ணுதுங்கடா. பேசி பெத்த பொத்தல சொல்லிட்டு எங்க பேர் நம்ம சொல்றதே கேட்க. சாய் வாங்க சாய் welcome. Good morning. சாப்பிட்டீங்களா? ரெண்டத்தையும் வச்சு என்னால் சமாளிக்க முடியல. இத்தனை நாள் என் பையன் மட்டும் வேணும்னே பண்றேன் பாவே.
இந்த மாதிரி பண்ண நாளைக்கு கோயிலுக்கு போய் எதுவுமே வாங்கி தர மாட்டேன் நான். இப்போ சைலண்டாக தான் வாங்கி தருவேன்.
மேல கைத்தது.
மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆ கேட்குதுல்ல, அப்புறம் என்ன, ஓடிடு. நைஸ் my little கலாட்டா வாங்க, welcome, hi. ஐயே மாமா ஓடிடுமா அவனே. போய் விளையாடுங்க.
பால்.
வாங்க வாங்க வாங்க, welcome.
பால் பால்.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா டிவி மட்டும்.
உன்னோட eyes so cute, thank you so much.
அம்மா TV மட்டும்.
நீ காலேஜ் போயிடுவேன்னு சொன்னாங்கல்ல சௌமி. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சின்னதுரை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாய் பார்கவி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாய் பார்கவி? ஆமாம், அந்த காலேஜ் போயிட்டா போல. எஸ், ஆமாம், நேற்றே சொன்னாங்கல்ல காலேஜ் போயிட்டு வரேன்னு. சாய் பார்கவி நம்ம பேசியிருக்கலாம். எதுக்கு பேசியிருக்கலாம்? எங்கே பேசியிருக்கலாம்?
நீ.
பிரபாகரன் வாங்க, welcome. Hi Prithvi, welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க பிருத்திவி? Welcome. சக்தி எப்படி இருக்கீங்க? ஹாப்பி ரக்ஷபந்தன் அக்கா. ஐயோ, இன்னைக்கு ரக்ஷபந்தனா? அச்சோச்சோ, என்ன சொ நிஜமாவா?
அம்மா அம்மா தண்ணி ஊத்திட்டு தொடிக்குதா?
காயத்ரி சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
போய் மேல
I'm new viewer, வாங்க.
போது மேல.
ஃபோர்ஸ் லிட்டில் நான் யாருன்னு யோசி யோசிச்சிங்களா? நான் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், தெரிலன்ட்டேன், நானும் விட்டேன். வள்ளி சிஸ்டர் நான் வந்தால் கரெக்டாக பிருத்திவி வந்துடுறா. எஸ், ஆமாம் ஓனர், ஆமாம் ஆமாம், ரக்ஷாபந்தன் தான்.
அம்மா அம்மா
ஓ ஐயையோ, என் தம்பி அனைத்து தம்பிகளுக்கு ஹாப்பி ரக்ஷாபந்தன். எதுவுமே கொடுக்க முடியாது போல.
அம்மா அம்மா அம்மா
சக்தி, பிருத்திவி, லிட்டில் கலாட்டா எல்லாருக்கும் ஹாப்பி ரக்ஷாபந்தன். உங்கள் பேபியே எனக்கே தெரியாது, உங்கள் ஹப்பி எனக்கே தெரியாதா? அட பாவி, அப்போ நேற்று மாமாவை கேட்டால் சொல்ல சொன்னீங்க, ஹன்னி குழந்தைன்னு சொல்லணும். வாங்க welcome. Reply பண்ண மாட்டீங்களா அக்கா? சொல்லுங்க காயத்ரி சிஸ்டா. யாரு? லிட்டில் கலாட்டாவா? ஆ நீங்கள் தம்பி தான். Prithvi, thank you thank you.
அம்மா அம்மா.
நான் தம்பி ம் இல்லை, அண்ணனும் இல்லை, ஆளை விடுங்க. நான் ஃப்ரெண்டு. ஐயோ ஃப்ரெண்டு கூட. ஓனர் என்ன? எதுக்கு ஓனர் நான்? Thanks ஓனரா? Thank you thank you. Okay, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாக்கா, அதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணலை. ஸோ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லாஸ்ட் வீக் ஃப்ரெண்ட்ஷிப் டே முடிஞ்சுதா? எஸ், ஆமாம். பிருத்திவி ஹார்ட் ஃபோர்ஸ் என்ன? ஐயோ, என்னால் கமெண்ட் படிக்க முடியலடா. எவ்வா லைவுக்கு ஓனர் வள்ளி சிஸ்டர். எஸ், ஆமாம். ஃபோர்ஸ் என்ன ஃபோர்ஸ்? காலையில் சென்னையிலேருந்து யூடியூப் பார் பண்ணிட்டு பண்ணிட்டாங்க. அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, இன்னொரு பொண்ணு தூத்துக்குடி, அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணியிருந்தாக்கா. ஓ அப்படிங்களா? Thank you thank you. நீங்கள் எந்த பிளேஸ் அக்கா? பாண்டிச்சேரி. கமெண்ட்ஸ் கம்மியாக கொடுங்க. நான் என்ன பண்ணுறது, எல்லா கமெண்ட்ஸ் வருது. அண்ட் ஃபர்ஸ்ட் யார் தெரியல, யாரும் எனக்கு. First live new new new. சாப்பிட்டீங்களா ஃபோர்ஸ்? என்ன பண்ணுறீங்க? பார்க்கவே யார்? ஐயோ, நம்ம டுமாரோ மீட் பண்ணலாம். நம்ம டுமாரோ மீட் பண்ணலாமா? டேய் எவன்டா நீ? இதே மாதிரி வந்து குழப்பி விட்டு போயிடும். கண்டிப்பாக மீட் பண்ணுறோம். ஐயோ சக்தி என்ன எட்டி பார்க்குற என்ன? ஸோ லைவ் பார்க்க லைக் பண்ணிக்கோ. I am new force. என்ன ஒர்க் பண்ண ஃபோர்ஸ்? உங்கள் நேம் சொல்லுங்கள். கன்சிஸ்டன்சி ஃபோர்ஸ். என் நேம் என்ன சொல்கிறேன்? கன்சிஸ்டன்சி ஃபோர்ஸ். ஒரு பாப்பா பேசிட்டு இருக்காங்களே, அந்த பாப்பாவை காட்டுங்க. பாப்பா இல்லை, அது தம்பி, அடங்காத தம்பி. யார் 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 இது? யார் அது யார் அது? ஆண்டி நான் மெசேஜ் பண்ணுறது கண், நான் மெசேஜ் பண்ணுறேன் கண்ணு. எப்போ? சாய் ஆய் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்.
ஹாய் வாங்க. கொடுமையே நீங்கள் கொடுமை இல்லை, என் கூட ஒருத்தன் இருக்கான் பாரு கொடுமை, அந்த கொடுமை தான் என் டென்ஷன் பண்ணது. சாரி சேஞ்ச் பண்ணியிருக்க, ப்ளவுஸ் மாற்றலையா? அடப்பாவி, நான் எங்க சாரி இந்த சாரிக்கு இது போட்டேன்? இல்லையே. குளிச்சியா குளிக்கலையா நீ? டேய் ஓடிடு, தீ மாரி மெசேஜ் பண்ண கம்முனு. ஏய் சத்தியமாக லைவ் முடிச்சுட்டு ஓடுவேன். என் பையன் என்ன டென்ஷன் பண்ணுறான், அழுதுனேங்கிறான். என்னைக்கு அழுவ மாட்டான். தம்பியை காட்டுங்க அக்கா. தம்பி இங்கே தான் இருக்கிறான். நான் செல்விமா, விருதுநகர். ஐயோ செல்வி அம்மா வாங்க அம்மா வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கம்மா? ஐயோ சாரி அம்மா, என் பையன் வேற அழுதுகிட்டே இருக்கேன். எப்பயுமே அழ மாட்டான் லைவ் போடும்போதே. இன்னைக்கு என்ன தெரியல அழுதுகிட்டே இருக்காம்மா. அதான் மியூட்டில் போட்டேன். சரி தலைவலியே வந்து லைவ் முடிச்சிருவேன் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில். மூஞ்சி கிட்ட காட்டாத. ஓகே வா பட்டு. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கம்மா? தம்பியே காட்டவே மா அடங்கொய்யாலே அவனே அழுதுன்னு கம்முன்னு இருங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. Happy Saturday, happy Saturday Prithvi.
காலை வணக்கம் சிஸ்டர் ஆகாஷ் welcome. சாப்பிட்டீங்களா Akash? Today I'm happy. Okay, thank you. சாப்பிட்டாச்சு, நீங்கள்? சரி, தெரியும் கேட்டேன். Thank you, thank you. எதுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க இன்னைக்கு? ஏன்? இங்கே தான் இருக்காங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் அம்மா. நீ சாப்பிட்டியா? தினமும் லைவ் எத்தனை மணிக்கு வருவ? அம்மா கொஞ்சம் ஒர்க் அம்மா, அதான் லைவ் வர முடியல. Twelve comments first mark. ஓ, டுவெல்த்தில் எக்கனாமிக்ஸில் ஃபர்ஸ்ட் மார்க்கா? Okay okay super. Ramesh வாங்க, welcome. Prithvi என்ன ஓடுறியா? தலை வலிக்குது எனக்கு.
இது தர மாட்டேன்.
வேலைக்கு போயிட்டாங்க ப்ரோ, வேலைக்கு போயிட்டாங்க. தலை வலிக்குது.